Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 8/7/2024 14/7/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தோம்னா மேஷராசி செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்க, மீனத்தில் ராகு. செவ்வாய் 11/7/2024 அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார். பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில். இந்த வாரம் பார்த்தேன்னா முதல் நாளான 8ஆம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நட்சத்திரமோ திதியோ 3 நாட்கள் வருமேயானால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சுபகாரியங்கள் பண்ணுறதில்லை இந்த காலகட்டத்தில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருத்தியை, அதாவது அமாவாசை கழிஞ்ச 3ஆம் நாள் திருத்தியை வந்து 60 நாழிகை இருக்கு. சூரிய உதயத்திற்கு முன்னாடி இந்த திருத்தியை ஆரம்பிச்சு விடுறது. அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் தாண்டி ஒரு 2 நாழிகை வரலும் இருக்கு. இதனால இது திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டார். இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது. சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வளர் சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன வளமை வேணும், என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகர் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோமே ஆனால், ஒரு 9 பிரதட்சணம் பண்ணி 9 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோமே ஆனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். வர சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடியது. அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. 10ஆம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் 46வது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாத யதீந்திர மகாதேச ஸ்ரீ மடத்தினுடைய ஹெட்டார். 44வது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார். அந்த இதில் வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடிய 11ஆம் தேதி சஷ்டி விரதம். 11/7/2024 அன்னைக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்ப நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானால் ஆணி திருமஞ்சனம் வருது 12ஆம் தேதி அன்னைக்கு மிகவும் விசேஷம். நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் 4லேருந்து 5 தரம் தான் திருவெண்காடுல நடக்கும். ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம். அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம். அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடிய இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் 4 ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வரும். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சி வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. சரி, இப்போது 8/7/2024 14/7/2024 வரலும் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date, time, place of birth. இப்போது 8/7/2024 14/7/2024 வரும் உண்டான மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை. சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சூரிய பகவான். சூரியன் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 11ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் நினைத்த காரியம், ஏன்னா ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நினைத்த தருணத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். எதிராளிகளை நம்ப வேண்டாம், எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், நண்பர்களை கொஞ்சம் ஜாகிரதையாக வச்சுக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொய்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் கொஞ்சம் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. இருந்தாலும் ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால 10இல் தனித்த குரு அந்த அளவு வசதி இல்லை. இருந்தாலும் 11ஆம் தேதிக்கு மேலே பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் வரார். உங்களுடைய அதியோகர்னு சொல்லக்கூடிய 4ஆம் அதிபதியான செவ்வாயும் 9ஆம் அதிபதியான செவ்வாயும் 10ஆம் இடத்துல போய் இருக்கிறதும் 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துல பார்க்கறது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய வேலை தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கார். அதனால் வந்து இருக்கக்கூடிய வேலையில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அந்த அரசியல் சார்ந்தவர்கள், அரசு பிரமுகர்கள், அரசு சம்பந்தப்பட்ட அரசு இதில் இருக்கவங்க, அதாவது கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல மாறினதுக்கப்புறம் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 8/7/2024 14/7/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். 12ஆம் இடம் 3 கிரகங்களால் இருக்கப்படுறது. சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 3, 10 அதிபதி 12ஆம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதனால் பார்த்தாலேயானால் 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திர பகவானும் ஆட்சி பெற்று போகிறதுனால சுப செலவுகள் வரக்கூடும். ஏன்னா சுப செலவுகள் எப்படி சொல்கிறோம், சுக்கிர பகவான் இருக்கிறதுனால சுப செலவுகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது வீட்டில் வந்து எதிர்பாலினத்தவருக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய கட்டாயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 9 மணி வரலும் சந்திர பகவான் 12ல் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசியிலேயே வர்றார். அது வந்து 11ஆம் தேதி மாலை ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 11ஆம் தேதி மாலை ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனாலே சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால் புணர்ப்பு யோகம் வருது. உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு, ஏன்னா 11ஆம் தேதி வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார், சனியினுடைய பார்வையில் இருக்கார். 10ஆம் இடத்துல குரு வேறு இருக்குது. தனிச்ச இது மென்டல் டிப்ரெஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மனத்தொய்வு இருக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். 2ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவானோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடும் அப்படின்றது சொல்கிறேன். ஏன்னா 2ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீண் பேச்சு தேவையில்லை, ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார், கேதுவோட சம்பந்தம். 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. காலைல ஒரு 8:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தம் குருவின் பார்வையில் ஓரளவு சுமாராக இருக்கும். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கோ. ஏன்னா சந்திரன் மதிகாரகன் போய் அந்த இடத்துல கேதுவோடு சம்பந்தப்படுறதுனால தவறான வார்த்தைகள் பிரயோகப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பரிவர்த்தனை யோகம் 3, 12 அதிபதிகள் பரிவர்த்தனை ஆகிறது விசேஷம். ஒரு மறைந்த ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானாதிபதியோட பரிவர்த்தனை ஆறுதன் மூலியமாக நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்ணின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு ஒரு பெண்ணின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த வடபழனி முருகன் கோயில் போய் சேவிச்சுட்டு வாங்க. வடபழனி முருகன் கோயில் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். அதை தவிர செம்பருத்தி மாலை ஒன்று கட்டி அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. அதன் மூலியமாக எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும்.